நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இன்று மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தையொட்டிய முள்ளிவாய்க்கால் என்ற தலைப்பிலே கவிதை களம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பு கவிஞர்களே, நேயர்களே.
அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. அவர்களுடைய குரலிலே நீலகண்ட தமிழன் ஐயா எழுதிய கவிதையை வருகிறது வானொலிக்கு வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலைய இயக்குநர்களுக்கும் நேயர்களுக்கும் சிவகாமி சண்முகசுந்தரம் கூறும் தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளராம் திரு நீலகண்ட ஐயா அவர்களின் கவிதையை வாசிக்க வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி. நிலத்தை பிடுங்கும் யுத்தமென்றால் அதன் நிலைமையை வேறாய் இருந்திருக்கும். நிலத்தை பிடுங்கும் யுத்தமென்றால் அதன் நிலைமை வேறாய் இருந்திருக்கும். இது இனத்தை அழிக்கும் யுத்தம் என்பேன், இனவெறி கொண்ட செயல் என்பேன். முந்தை இந்த நிலமாண்ட முன்னோர் நமது தமிழ் மக்கள். பிந்தி வந்த சிங்களனோ பேரினவாத வெறி கொண்டான். முப்பது ஆண்டு பெரும் போரை முள்ளிவாய்க்காலில் முடித்தார்கள். முப்பது ஆண்டு பெரும் போரை முள்ளிவாய்க்காலில் முடித்தார்கள். தப்பிட நினைத்த தமிழரையும் தவிக்க தவிக்க கொன்றார்கள். தமிழன் வீட்டில் சிங்களர்கள் நுழைந்து கொடுமை புரிவார்கள். இளைஞன் ஒருவனை கண்டிட்டால் இழுத்து கொண்டு செல்வார்கள். விசாரணை ஏதும் செய்யாமல் வீதி முனையில் கொல்வார்கள். முள்ளிவாய்க்கால் மானுடத்தின் முகங்களை குத்தி கிழிக்கிறது. ஜனநாயகத்தை மதிக்கின்ற இதயம் குத்தி கிழிக்கிறது. அன்றும் இன்றும் என்றும் முள்ளிவாய்க்கால் மானுடத்தின் முகங்களை குத்தி கிழிக்கிறது. ஜனநாயகத்தை மதிக்கின்ற இதயம் குத்தி கிழிக்கிறது. அன்றும் இன்றும் என்றும். பல்லாயிரம் ஆண்டுகால தமிழரின் வரலாற்றில் மே பதினெட்டு ஒரு கருப்பு நாள். முள்ளிவாய்க்கால் நம் இதயத்தை துளைத்த நெருப்பு நாள். மே பதினெட்டு ஒரு கருப்பு நாள். முள்ளிவாய்க்கால் நம் இதயத்தை துளைத்த நெருப்பு நாள். தமிழரை வெட்டி கூறு போட்டு தமிழர் கறி இங்கே கிடைக்கும் என எக்காளமிட்ட ராஜபக்சேக்கள் இவனை இன்னமும் தண்டிக்காத இறைவனை கண்டிக்கின்றேன். இவனை இன்னமும் தண்டிக்காத இறைவனை கண்டிக்கின்றேன். கவிதை தமிழ் மாமணி திரு நீலகண்ட தமிழன். குரல் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம். வாய்ப்புக்கு நன்றி.
ஆமாம், சிறப்பாக முள்ளிவாய்க்கால் தினத்தையொட்டி அந்த கவிதையை தந்திருந்தார் நீலகண்ட தமிழன் ஐயா. உண்மைதான், உலகமே பார்த்திருக்க பெருமழிவை தந்தது அந்த நிகழ்வு. சிறப்பாக தன்னுடைய கவி வரிகளோடு இணைந்திருந்தீர்கள். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த கவிதையை தருகிறோம்.
அ- ஆம், நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுடைய கவிதையை தன்னுடைய இனிமையான குரலிலே சிறப்பாக வாசித்திருந்தார் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.